சாமி, நான் கணியூர்லேருந்து வரேங்க சாமி.
நல்லது சாமி. ஆத்மானக சாமி, மணிகண்ட சாமி, நிறைய தடவை வந்துட்டீங்க, கேள்வி கேட்டீங்க, உங்க பேர் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
சாமி ஆமாங்க. சரிங்க சாமி.
சொல்லுங்க சாமி,
அதாவது சரி சரி.
சொல்லுங்கய்யா.
இப்போ நம்ம பாடத்துல இப்போ வாங்க இதுக்கு ஒரு ஆயுள் காலம்னு ஒன்று இருக்குதாங்க சாமி.
பாடத்துலையா?
இந்த நம்ம செய்யற பாடத்துக்கு ஒரு ஆயுள் காலம்னு ஏதாவது இருக்குங்களா சார்?
அதாவது ஆயுள் காலம்னு எப்படின்னு கேக்குறீங்கன்னா, அதாவது முடிவு.
சரி. ஆ சரி. இத்தனை வருஷம் அப்படின்னு ஏதாவது.
இந்த பாடம் இவ்வளவு நாளைக்கு இந்த பாடம் பண்ணணும்னு ஒரு முடிவு இருக்கா, இல்ல சாகிற வரைக்கும் பாடம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற கேள்வி கேக்குறீங்க.
ஆ ஆ சரி. ஆ சரிங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க.
இந்த கேள்விக்கு கேள்வி நல்ல கேள்விதான் இது.
சரிங்க சார்.
எப்படின்னா இதுக்கு பல விதமா பதில் சொல்லலாம். அதுக்கு இப்ப நம்ம ஒரு கல்லூரிக்கு போறோம், கல்லூரியில வந்து நம்ம கல்லூரி படிப்பை முடிக்கிறோம், முடிச்சுட்டு வெளியில வந்துடணும், அங்கேயே இருக்க முடியாது.
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க
இப்ப காலத்துக்கும் கல்லூரியே படிச்சுக்கிட்டு இருந்தான்னா அவனுக்கு பேர் என்னது?
சார். அது சார் அதிகமான இது வச்சிருக்கிறாங்க.
மாணவன் தான் அர்த்தம். அவன் கடைசி வரைக்கும் மாணவன் தான் அவன்.
சரி
அதே மாதிரி ஒரு குருவிட்ட ஒரு சீடன் போறான், இது எல்லாரும் கொஞ்சம் நல்லா உள்வாங்கிக்கணும் அதை.
சரி. சரிங்க. சரிங்க சார்.
ஏன்னா நம்மளுடைய ஏதோ ஒரு தேவைக்கு நம்ம ஒரு ஆசிரமத்துக்கு போறோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. இது ஒவ்வொரு சீடர்களும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் இது. இதை உள்வாங்கிக்கிறது. ஏன்னா ஒரு குருவிட்ட போறோம் அப்படின்னா நான் சாகிற வரைக்கும் எனக்கு அவரே குரு, அவரு சொல்றதையே நான் கேட்பேன். அவர் போனதுக்கு அப்புறமா அவர் புள்ள குருவா வந்தாருன்னா அவர் புள்ள சொல்றதை கேட்பேன்.
சரிங்க சார். சரிங்க.
அவரு போயிட்டாருன்னா அவர் பேரன் வருவாரு, குருவா வருவாரு. இப்ப எப்படி ஒரு முதலமைச்சரா இருந்தாருன்னா முதலமைச்சர் செத்து போயிட்டாரு, முதலமைச்சர் புள்ளைய முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க.
ஆ
நம்ம நாட்டுல இன்னும் இந்த ஆண்டானடிமை கொள்கை தான் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது.
சரி.
புரியுதுங்களா இல்லையா?
புரியுதுங்க சார்.
ஆண்டானடிமை காலெல்லாம் மாறல. இங்க ஜனநாயகமாவது மண்ணாகுது.
சரிங்க.
இங்க ஜனநாயகம் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது இங்க.
சரிங்க.
ஏன்னா மக்களே இன்னும் அந்த மனநிலைக்கு வரல.
சரிங்க.
ஜனநாயகம் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தன் வந்து ஒரு ஆட்சி கட்டில வந்துட்டானா புள்ள ஆட்சி கட்டில வரக்கூடாது.
சரி. அது தகுதி யாருக்கோ அவங்களுக்கு.
தகுதி யாருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆட்சி கட்டில் வரணும். இப்ப நம்ம அரசியல் பேசலைங்க நம்ம.
சரி. அதான்.
ஏன்னா இந்த மாதிரியான அதிசயம் இங்க மட்டும்தான் நடக்கல, எல்லா நாட்டிலையும் நடக்குது.
சரிங்க சார்.
உலகம் முழுக்கவே இது இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது. வாரிசுதாரர்கள், அதாவது ஒரு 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 என்ன சொல்லுவாங்க அதை வந்து அதிகாரி, சர்வாதிகாரி நாட்டுல வாரிசுகள் வந்து வரலாம், வாரிசுகள் வந்து முதலமைச்சரா வரலாம், அந்த அதிகாரத்துக்கு வரலாம் சர்வாதிகாரி நாட்டுல.
சரிங்க. சரிங்க சார். அதான். சரி. சரிங்க. சரிங்க.
ஆனா ஒரு ஜனநாயக நாட்டுல அப்படி வரக்கூடாது. எப்படி வரணும்னா, அவரு வந்து அந்த அவர் பிள்ளையா இருக்கிறாரு அப்படின்னா அந்த அந்த முதலமைச்சர் அப்பாவா இருக்கிறார் இல்லையா, அவரை எதிர்த்து அவர் வரணும், எதிர்த்து அரசியல் பண்ணணும்.
சரி. சரி. சரிங்க சார். ஆ
அவருடைய திட்டங்கள் சரியில்லைங்க, இவருடைய திட்டங்கள் வந்து எடுபடாது, மக்களுக்கு பிரயோஜனப்படாது, அவருக்கு நான் அப்பனும் இல்லை, எனக்கு அவருக்கு நான் பிள்ளையும் இல்லை, எனக்கு அப்பனும் இல்லை, அந்த பந்தம்லாம் இங்க கிடையாது.
சரி. சரிங்க சார். சரி. சரி.
இது வந்து உலகத்துக்காக நான் வந்து போராட வந்திருக்கிறேன், உலகத்துக்கு நான் நன்மை செய்ய வந்திருக்கிறேன், என்னுடைய திட்டங்கள் இந்த மாதிரி இருக்குது, அவருடைய திட்டங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்தா அந்த அதுக்கு அந்த அந்த அப்படி வரலாம், அப்படி யார் வேணாலும் வரலாம்.
சரி. சரி. ஆ சரிங்க. ஆ சரி.
ஆனா அதே கட்சியில இருந்து அதே கட்சியில ஆட்சிக்கு வர்றதுன்றது ஜனநாயகம் கிடையாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம மக்கள் முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னும்.
சரிங்க சார்.
அதுக்காக சொல்ல வரேன் நான்.
அதான் சரிங்க சார்.
அப்ப இது ஆன்மீகத்திலயும் இது மாதிரிதான் இருக்கிறாங்க, முன்னுரிமை கொடுக்குறாங்க.
அதான். சரிங்க சார்.
அது அவங்கவுங்க தலையெழுத்து, அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க.
ஆனா ஒரு குரு கிட்ட வந்து ஒரு சீடன் போறான் அப்படின்னா காலத்துக்கும் அந்த குருவே கதின்னு கிடக்குறான்னா அந்த குரு சொன்னதையும் கேட்கல, குரு சொல்லி கொடுத்த பாடத்தையும் சரியா பண்ணலன்னு அர்த்தம்.
சரிங்க. சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
புரியுதுங்களா? அப்ப அவன் வந்து காலத்துக்கு அரியர்லயே இருக்கிறான்னு அர்த்தம்.
சரிங்க சார்.
காலேஜ்ல போய் படிக்கல, அரியர் வச்சிருக்கான், திருப்பி திருப்பி எழுதிக்கிட்டே இருக்கிறான்.
அதான்.
அப்படி எழுதிக்கிட்டே இருக்கிறான்னா அவன் அரியர் வச்சுக்கிட்டே இருக்கிறான், சரியா பாடம் பண்ணலன்னு அர்த்தம்.
வயசானாலும் கூட அதவே மறுபடியும் மறுபடியும். சரிங்க. சரி.
புரிதல் இல்ல, அவனுக்கு ஞான புரிதல் வரல, ஞானமே அவனுக்கு புடிபடல அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க.
கடைசி வரைக்கும் அவன் அங்கேயே இருக்கிறான் அப்படின்னா.
சரிங்க. சரிங்க.
அதனால வந்து இதுக்கு ஒரு ஆயுள் காலம் உண்டு.
சரிங்க. சரிங்க.
எது வரைக்கும் அப்படின்னா அவன் முழுமை பெறும் வரைக்கும்.
சரி. சரி. எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்குமே
ஆனா இவ்வளவு நாள்லாம் கிடையாது.
கிடையாது. நீங்க இன்னைக்கு நான் நேத்து உபதேசம் வாங்கினீங்க, இன்னைக்கு முழுமை பெற்றலாம், பெறலாம் கூட பெறலாம். அது உங்களுடைய வினையை பொறுத்தது.
சரிங்க. ஆ இது ஆ சரிங்க சார்.
அது வினையை பொறுத்தது. முழுமை பெற்றுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த குருவை நீங்க பேசலாம், கொண்டாடலாம்.
சரிங்க சார்.
ஆனா திருப்பி திருப்பி மாசம் மாசம் இங்க வரக்கூடாது.
சரிங்க சார். சரி. சரிங்க.
என்னடா ஆசிரமமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள இந்த சீடர்கள் எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றானே இருந்தாலும் அப்படி நினைக்கக்கூடாது.
சரி.
ஏன்னா உண்மையை தான் பேசணும்.
சரி.
இங்க வியாபாரம் பண்ணல நம்ம யாரையும் வச்சு.
ஆ அதான்.
இங்க மாசம் மாசம் வாங்க எதுக்கு கூப்பிடுறோம் உங்களை வந்து? நாம முழுமையை பெறணுன்றதுக்காக கூப்பிடுறோம்.
சரிங்க சார்.
இல்லைங்க நீங்க மாசம் மாசம் வந்தீங்கன்னா சந்தா கொடுப்பீங்க, மாசம் மாசம் வந்தா உபதேசம் வாங்குவீங்க, அதனால எங்க ஆசிரமத்துக்கு வருமானம் வரும், அதுக்காக வாங்க அப்படின்னு கூப்பிடல. அது அயோக்கியத்தனம், பச்சை துரோகம்.
சரிங்க சார். சரிங்க.
அது நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நாம செய்யற மிகப்பெரிய துரோகம் அது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படி இருக்கக்கூடாது. சீக்கிரமா இதை விட்டு வெளியில போயிடுங்க, குருவா மாறுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இல்ல இங்கேயே உபதேசம் கொடுங்க.
சரி.
அவர் பாவம் ஒரு ஆளா பேசுறாரு, ஒரு ஆளா போய் உபதேசம் கொடுக்குறாரு, அவருக்கு ஒரு ஓய்வை கொடுங்க.
சரி. ஆ.
அவரை கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேச வைங்க.
ஆ சரிங்க.
அவருக்கு ஒரு ஓய்வு கொடுத்து அங்க போய் உபதேசம் கொடுங்க. இல்ல அங்க உட்கார்ந்து பேசுங்க.
சரிங்க சார்.
நான் ஒரு மாசம் நான் ஓய்வு எடுக்கிறேன், ஒரு மாசம் நீங்க உட்கார்ந்து பேசுங்க.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க.
நீங்க பேசுறத வீடியோவா போடுவோம்.
ஆ சரிங்க சார்.
அப்பதான் நம்ம ஆசிரமம் வந்து வளருது, இங்க ஏதோ ஒரு வேலை நடக்குதுன்னு அர்த்தம்.
இல்ல எல்லாத்துக்கும் உரிமை கொடுக்குறாங்க பேசுறதுக்கு வந்து எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் உரிமை கொடுக்கறது யாரு கொடுக்கறது?
நம்மளே எடுத்துக்க பேசணும்.
நம்ம எடுக்கிறது தான்.
அதான்.
இங்க வந்து யாரும் யாருக்கும் உரிமை கொடுக்கறதே கிடையாது. இங்க எடுத்துக்கங்கன்னு சொல்றோம்.
சரி. நீங்க வந்து ஏதோ செய்யுங்க. நீங்க ஒன்றும் யாரு டேலண்ட் அதிகமா இருக்குதோ அவங்க வந்து செய்யுங்க.
செய்யுங்க, எடுத்துக்கங்க, எடுத்து செய்யுங்க. டேலண்ட் இல்லைங்கய்யா, இறையருள் பெறுங்க.
ஆ சரிங்க. சரி.
இது டேலண்ட் கிலண்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரிங்க சார். சரி.
இந்த திறமையே விடணும். அதுதான் திறமை. இது இங்க திறமை கிறமை என்னது, என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய திறமை, அதெல்லாம் இங்க கிடையாது.
சரிங்க. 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 ஆ சரி.
இறைவன் அருள் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்படும்.
ம் சரி. ஆ சரிங்க. ஆமாங்க. சரி.
அந்த அந்த அப்படி ஒரு வாய்ப்பு வரும்போது முட்டுக்கட்டையே நம்ம யாரும் இருக்கக்கூடாது.
ஆ சரி.
பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பல குருமார்களே சீடர்களை பார்த்து பயப்படுவாங்க.
வா
நமக்கு மேல குரு ஞானம் அடிச்சுட்டா என்ன பண்றது, வளர விடவும் மாட்டாங்க.
வளர விட மாட்டேன்.
அப்படியே அவன் வந்து ஒரு அனுபவத்தை எடுத்துன்னு சொன்னா கூட, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பசா போப்பா, நீ நல்லா பாடம் பண்ணுப்பா அப்படின்றவாங்க.
ஆ சரி. ஆ சரிங்க சார். சரி.
ஆமா, அவரு ஆன்மா காட்சியே கண்டிருப்பாரு.
சரி.
அவரு உச்சத்துக்கு போயிருப்பாரு அந்த சிஷியன்.
சரி.
அவரை தட்டி அங்கேயே உட்கார வச்சிருவாங்க.
ஆ சரிங்க சார்.
ஏன் நம்மளை மிஞ்சிடுவான் அப்படின்னு.
சரிங்க.
இங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்க நம்மளை மிஞ்சிங்க வாங்க, போதும், நாங்க பேசுனது போதும், நீங்க வாங்க, நீங்க பேசுங்க, நீங்க மக்களுக்கு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, நீங்க என்ன என்ன மாதிரியான அனுபவத்தை உணர்ந்தீங்களோ அதை சொல்லுங்க.
சரிங்க. சரிங்க சார்.
அப்படித்தான் நம்ம வந்து இங்க வாய்ப்புகளை இங்க வச்சிருக்கோம், உருவாக்கல வச்சிருக்கோம். இங்க அது மாதிரியான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கடை திறந்து வச்சிருக்கோம் இங்க. அது மாதிரியான கடை இது. இது வந்து வியாபார கடை இல்ல. எல்லாருமா வாழ்ந்துட்டு எல்லாரும் தன்னுடைய வாழ்க்கையை முழுமைப்படுத்திட்டு முழுமையா வாழ்ந்துட்டு போகக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். அது மாதிரி இந்த பாடத்துல முழுமை பெற்ற முழுமை அடைஞ்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க முழுமை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து பாடம்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
சரி. சரிங்க சார். அது
உட்காந்து கதியை ஏத்தி இறக்கி இருகாலம் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறி வாலிக்கு கூற்றை உதைக்கும் குறி இதுவாமேன், அந்த கதையெல்லாம் இங்க கிடையாது.
சரி. யோகத்திலே எப்போதும் இருக்கிற மாதிரி.
அந்த கதையெல்லாம் அதுக்கப்புறம் அவருக்கு கிடையாது.
சரி. சரிங்க சார்.
அவருக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது, எந்த சட்டத்திட்டமும் கிடையாது, எதுவும் கிடையாது.
அவங்க எல்லாத்தையும் அடக்கிட்டாங்க.
அவங்களுக்கு எப்பவும் சதா சர்வகாலம் பாடம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க சார்.
பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆனா பாடம் ஓடும் உங்களுக்குள்ள.
பாடம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்க சார். சுவாச காத்து கரெக்டாக.
புரியுதுங்களா? பாடம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க சார்.
அது யாரோ ஒருத்தர், ஒரு அம்மா கூட நம்ம ஐயாட்ட கேட்டாங்க.
சரிங்க சார்.
அதாவது சில நேரங்கள்ல அப்பாவித்தனமா வந்து ஐயாட்ட கேள்வி கேட்பாங்க, நீங்க ஞானம் அடைஞ்சீங்களா அப்படிப்பாங்க, நீங்க பாடம் எப்ப பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க.
சரி. சரிங்க. சரி.
அவருக்கு சிரிப்பா வரும் இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கும் போது.
சரி.
ஏன்னா அசட்டுத்தனமான கேள்விகள் கேட்கிறாங்கிறது அவருக்கு புரியும். ஏன்னா சில அந்த அந்த சாய் திருமாவில வந்து சில பேர் ஆட்களை கூட்டிட்டு வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. கேள்விகள் கேட்கிற கேள்விகள் கொடுத்துருப்பாங்க, அந்த கேள்விகளை கேட்பாங்க. அதனால சொல்லுவாரு. அப்ப சொல்லுவாரு, அதான் மோட்ரு பம்பை பத்தி சொல்லுவாரு.
சரி.
வைகாட்டுல வந்து இந்த பம்பு செட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்னே அதுவா ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரி.
தண்ணி எடுத்து தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க சார்.
அவரு தண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டு போயிடுவாரு. அவரு அதுவா ஓடிக்கிட்டு இருக்கும்.
சரிங்க.
அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது அது அப்படின்னு.
ஆ சரி. சரிங்க.
அப்ப அந்த ஸ்டார்ட் பண்றதுதான் முழுமை.
ஆ சரிங்க.
சரிங்க.
ஸ்டார்ட் பண்றதுதான் முழுமை.
சரிங்க சார்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அது நிக்காது, அது ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதுதான் அந்த பாடம் முழுமை பெற்றுச்சு.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பாடம் பண்ண தேவையில்லை.
சரிங்க சார்.
அநேகமா வந்து அவங்க வந்து பாடத்துல உட்காந்துருப்பாங்க. ஆனா பாடம் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
பாடம் பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்த பாடம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பாடம் தனியா கிடைக்கும் அவங்களுக்கு.
பாடங்கள். சரிங்க. அதை மட்டும் செய்வோம். சரிங்க.
ஆமா, அந்த பாடம் வந்து சூட்சமமாவே உங்களுக்கு கிடைச்சிரும்.
சரி. சரிங்க சார்.
அது எந்த விதமான பாடமா கூட இருக்கலாம். அது முழுமை பெற்றவங்களுக்கு தனி பாடம் உண்டையா?
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார். சரிங்க.
புரியுதா நான் சொல்றது?
சரிங்க.
இப்ப நமக்கு எல்லா சீடர்களுக்கும் ஐயா ஒரு பாடம் கொடுக்குறாரு.
ஆமாங்க.
இது ஸ்தூல நிலையில இருந்து கொடுக்கக்கூடிய பாடங்கள் அதெல்லாம் வந்து.
சரிங்க சார்.
ஆனா இந்த பாடத்துல நீங்க முழுமை அடைஞ்சதுக்கு அப்புறம் சூட்சமமா ஒரு பாடம் கிடைக்கும் உங்களுக்கு.
சரிங்க. சரிங்க.
அந்த சூட்சம பாடத்தை பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா நிஷ்டையில தான் அதிக நேரம் இருப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
நிஷ்டையில தான் இருப்பாங்க.
சரிங்க சார். சரி.
அதுதான் முழுமை நிலை.
சரிங்க சார்.
அதுக்கு மேலேயும் இருக்குது, அதுக்கு மேலேயும் போகலாம், போய்கிட்டே இருக்கலாம்.
சரிங்க சார்.
இதுக்கு வந்து ஞானத்துக்கு வந்து எல்லையே கிடையாது.
சரிங்க.
இது ஒரு கடல் மாதிரி.
இல்ல, இது இந்த அளவுக்கு அதிகமா பண்ணாவே இது ரொம்ப ஒரு பெரிய நிலைக்கு சரிங்க.
அது அது மேல மேல போய் வள்ளலார் மாதிரி உடலே இல்லாத போகக்கூடிய ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போய் விட்டுரும்.
சரிங்க. சரிங்க சார்.
அது கடைசியா அப்படித்தான் கொண்டு போய் விடும்.
ஆ சரிங்க.
அதுதான் முடிவு.
சரிங்க சார்.
உடலற்ற தன்மை, உடலை வந்து பிரிச்சிடுறது, உடலை காத்தோட கலந்துடுறது, உடலை பிரபஞ்சத்தோட கலந்து விட்டுறது, தேவைப்பட்டா ஒண்ணு சேர்க்கிறது, அந்த மாதிரி நிலைக்கு போயிடுவாங்க.
ஆ. ஆ சரி. சரிங்க சார். சரி. சரிங்க சார்.
அதுதான் மரணம் இல்லா பெருவாழ்வுன்னு சொல்றது.
சரிங்க சார்.
இப்ப நமக்கெல்லாம் எவ்வளவு பாடம் பண்ணாலும் திருப்பி மரணம் வரும், திருப்பி பிறப்போம்.
ஆமாம்.
ஆனா அப்ப அவங்க மாதிரி நம்ம போக முடியாது. எங்க நமக்கு ஏங்க எதுன்னா நம்மெல்லாம் மாணவர்கள்.
சரிங்க. சரி.
நம்ம வந்து இதுல மாணவர்களா இருக்கிறோம்.
ஆ சரிங்க.
மாணவர்களா இருந்து நம்ம அந்த நிலைக்கு போறதுக்கான ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. சரிங்க.
ஆனா நம்மளெல்லாம் பார்த்தா இந்த பணம் சேர்க்கிறாங்க பாருங்க, பணத்துக்காக ஓடுறாங்க பாருங்க மனிதர்கள்.
சரிங்க.
நம்மளை பார்த்தா அவங்க கேனைன்னு நினைப்பாங்க. இவன் என்னடா வேலையை வெட்டி விட்டு போட்டு பௌர்ணமியானா ஒரு கடையை வச்சிருக்கான், கடையை சாத்தி போட்டு அங்கே போய் உட்காந்துருக்கான், பொழப்புதல போய் விட்டுட்டு கிறுக்கண்டாம அப்படிம்பாங்க நம்மளை.
சரிங்க. சரிங்க.
ஆனா ஆக்சுவலா நம்ம கிறுக்குங்க கிடையாது.
சரி.
நம்ம தான் மிகப்பெரிய பேராசக்காரங்க.
சரிங்க சார். சரி.
நம்ம தான் பெரிய பேராசக்காரங்க.
சரிங்க.
அவங்க எல்லாம் சின்ன ஆசைக்காரங்க.
சரி. சரிங்க சார்.
இருப்பாங்க, செத்து போயிடுவாங்க. அடுத்த ஜென்மத்துல எப்படி பிறப்பாங்களா, நாயா பிறப்பாங்களா, பன்னியா பிறப்பாங்களா, இல்ல வந்து இலி பிறப்பா பிறப்பாங்களா, மனுஷனா பிறப்பா, எதுவும் நிச்சயம் கிடையாது.
அதான். அதான். சரிங்க. சரிங்க சார்.
ஆனா நம்ம அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மத்துக்கான ஒரு டெபாசிட்டை பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம் நம்ம.
சரிங்க சார். சரிங்க.
அப்ப நம்ம எவ்வளவு பெரிய பேராசக்காரன் பாருங்க.
சரிங்க சார்.
அதனால இந்த ஆசை அவங்களுக்கு புரியாது.
சரிங்க சார். அனுபவிச்சா தான் தெரியும்.
அதுதான் ஆசைப்படு, ஆசைப்படு.
சரி.
ஏன் அது என்ன பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுற?
சரி.
மொத்தத்துக்கே அவனுக்கே முதலாளிக்கு ஆசைப்படுற வேண்டியதானே.
சரிங்க. சரிங்க.
மொத்தத்துக்கே ஓனருக்கே ஆசைப்படு, அவனே நம்ம எடுத்துக்கணும்னு ஆசைப்படு.
ஆ சரி. ஆ சரி. சரி.
அவன் படைச்ச படைப்புகளுக்கு ஏன் ஆசைப்படுற?
சரிங்க சார். சரி.
பொண்ணுக்கும் பொருளுக்கும் இந்த இடத்துக்கும் காருக்கும் பங்களாவுக்கும் அவன் எல்லாம் அவனுடைய படைப்புகள். அதெல்லாம் படைப்புகள் மேல ஆசைப்பட்டோம்னா அது நிரந்தரமா இருக்காது.
ஆமாங்க. ஆ.
அப்பப்போ அதெல்லாம் அழிச்சுக்கிட்டே இருப்பான் அவன்.
ஆமாங்க. சரி.
அவனுக்கே ஆசைப்பட்டுற வேண்டியதானே.
சரிங்க.
அப்போ உன்னோட இடத்துக்கே நானே.
படைச்சவன் மேல ஆசைப்பட்டுற வேண்டியதானே. இதுதான் பேராசை. இது நம்மளுடைய ஆசைனா பேராசை.
சரி. சரிங்க சார்.
இந்த ஆசையெல்லாம் யாருக்கும் புரியாது.
சரி.
புரிஞ்சவனுக்கு புரியட்டும், புரியாதவனுக்கு போகட்டும்.
சரிங்க சார்.
நமக்கு அதை பத்தி கவலை இல்லை.
சரிங்க சார்.
<laughs>
சரி.